அன்பு நண்பர்களே, இன்றைய தலைப்பில் வந்து இந்த சுய இன்பம் காண்பது தவறான விஷயமா, அதனால் பாதிப்புகள் ஏற்படுதா, ஆன்மீகத்துக்குள்ள வந்து அந்த விந்து கட்டுதல்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் எங்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. நைட்டில் திடீர்னு பார்த்தா அதுவாக போயிடுது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஆக்சுவலாக இப்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாட்டர் டேங்க்கு மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க. இப்போ கீழே இருந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தண்ணியை வந்து மோட்டார் போட்டு உங்களுடைய வாட்டர் டேங்க்குக்கு ஏற்றுறீங்க. உங்கள் வாட்டர் டேங்க்குக்கு ஏற்றின பிறகு அந்த வாட்டர் டேங்க்கு ஃபுல்லாகிடுது. ஃபுல்லான வாட்டர் டேங்க்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப தண்ணியை வந்து கீழே வழியுது. சரிங்களா? இதே மாதிரி தான் உங்களுடைய உடம்பில் வந்து இந்த விந்துன்னு சொல்லக்கூடிய செமன் சொல்லக்கூடிய ஒன்று உடம்புல வந்து உருவாக்கிட்டே இருக்குது. அதை வந்து செமன் பேக் அப்படின்ற ஒரு கலெக்ஷன் பேக்கில் இதெல்லாம் போய் அங்கே சேரும். சரிங்களா? இப்போ அது வந்து மெல்ல மெல்ல ரொம்ப ஆரம்பிக்கும். சரியா? இப்போது அந்த கலெக்ஷன் பேக்கில் எப்போ வந்து எந்த யூஸுமே இல்லாமல் வெளியேற்றமே இல்லாமல் இருக்குதோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கலெக்ஷன் பேக்கு ரொம்பிடும். அது ரொம்பிடுச்சுன்னா அது வந்து வேறு வழி இல்லாமல் அது வந்து அந்த செமனை வந்து வெளியேற்றிடும். அது வந்து இரவு நேரங்களில் நடக்கலாம். அது வந்து ஒரு கனவு மாதிரி வந்து அந்த கனவுல வந்து அது வந்து வெளியேறுற மாதிரி விஷயங்கள் நடக்கலாம். சரிங்களா? ஸோ இவ்வளோதானே வழிய இது வந்து ஒரு பெரிய வியாதி, பெரிய குற்றம், ஒரு கொலை குற்றம் மாதிரி இன்னைக்கு உருவாக்கப்பட்டிருக்கு. புரியுதுங்களா? அதனால் சுய இன்பம் அப்படின்றது பண்ணுறவங்களுக்கு வந்து அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. உள்ளே இருக்கிறது வெளியில் போயிடுதுங்க, அவ்வளோதாங்க. வேற ஒன்றும் அதனால் வந்து பெரிய பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிமா என்னன்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் எதுவுமே இல்லை. சரிங்களா? அது ரொம்பனா தானாக வெளியே வரப்போகுது. அதை நீங்களாக வெளியேற்றினா அது வந்து வெளியேறிட போகுது. அது வந்து உங்களுக்கு ஒரு பெண்ணிடம் உணரும்போது மட்டும்தான் வெளியேற்றணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் வந்து இல்லை. அதை ஒரு பெரிய ஒரு மாஃபியா கும்பல் வந்து இதை வச்சுக்கிட்டு வந்து வியாபாரம் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் எல்லாம் வந்து ஒரு விழிப்புணர்வாக எடுத்துக்கோங்க. அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையோ இதுவோ இல்லை, சரிங்களா? அதனால் இதை வந்து நம்பாதீங்க. அந்த மாதிரி விந்து கட்டுதல்ன்றது வந்து இந்த செமனை வந்து வெளியேற்றாமல் கட்டுறது அப்படின்றது கிடையாதுன்றதையும் புரிஞ்சுக்குங்க. அதனால் உங்களுக்கு எந்த பாதிப்புகளும் கிடையாதுன்றதை புரிஞ்சுங்க. ஆன்மீகத்திலேயே இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை ஒரு பதிவுகளாக வேற போட்டுட்ருக்குறாங்க. அது வந்து அவங்களுக்கு அப்போ அந்த அளவுக்கு தான் அறிவு இருக்குது, அந்த அறியாமையில் தான் இருக்கிறாங்கன்றது நல்ல தெளிவாக சொல்கிறாங்க, தன்னை வெளிப்படுத்திக்கிறாங்க அந்த மாதிரி அறியாமையில் இருக்கோன்றது. சரிங்களா? விந்து கட்டுதல்னா இது கிடையாது. விந்து என்பது உங்களுடைய நெற்றி பொட்டுக்கு உள்ளே இருக்கின்ற லைட். அந்த லைட்டை தான் நீங்கள் உங்கள் உடம்போட சேர்த்து கட்டிக்கணும். அதுதான் வந்து விந்து கட்டுதல். இது வந்து விந்து கட்டுதல் கிடையாது. ஒருத்தர் சொல்கிறாரு, விந்தை வந்து கீழேருந்து அப்படியே மேலே ஏற்றி வாயில் வந்து கீழே விட்றாராம், வாயிலேருந்து அப்படியே விந்து ஊற்றுதான். எதுக்கு அவ்வளோ கஷ்டப்படணும்னு கொஞ்சம் சொல்லுங்கள். கீழேருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏற்றி வாயில் விடுறத கீழேயே வெளியே தள்ளிட்டு ஒரு டம்ளரில் பிடிச்சி எடுத்து குடிச்சிக்கிட்டா முடிஞ்சிடாதா வேலை? சொல்லுங்கள். இதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணுமா? ஏன் இப்படி வந்து மக்களிடையே மூட நம்பிக்கைகள் பரவுதுன்றது தெரியல. இந்த மாதிரி ஒரு மூட நம்பிக்கைகளை நீங்கள் வளர்த்துக்காதீங்க மக்களே, சரியா? சுயன்பம் என்பது ஒரு தவறான விஷயம் அல்ல. இரவில் வந்து வெளியில் வர்றது, இந்த இந்திரியம் லீக் ஆகுதுன்னு சொல்கிறது எல்லாம் வந்து ஒரு தவறான விஷயம் அல்ல. இதெல்லாமே ஒரு நார்மல் தான். இது வந்து மருத்துவ ரீதியாக எந்த ஒரு குறையும் கிடையாது. இந்த மாதிரி எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அதில் வந்து இவங்க ரொம்ப வந்து பெரிய ஒரு நோய் மாதிரி சித்தரிக்கிறாங்க. இதெல்லாம் எதுவுமே இல்லை, தேவையில்லாமல் அதுக்காக காசை பிடுங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது உங்களுடைய ஆணுறுப்பு எழுவதில் சிரமம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு யூராலஜிஸ்ட்டை பாருங்கள், சரிங்களா? இந்த இந்த யூராலஜிஸ்ட் அப்படின்றவர் வந்து இந்த கல், யூரினில் பிரச்சனை, ப்ராஸ்டேட்டு வீங்கியிருக்கு, அதில் பிரச்சனை, அந்த மாதிரி பிரச்சனைகளை அணுகக்கூடிய ஸ்பெஷலிஸ்ட்டு தான் யூராலஜிஸ்ட்டு. அவரை போய் பார்க்கலாம். அவர் உங்களுக்கு வந்து சரியான வந்து அறிவுரையை சொல்லுவார். நீங்கள் போய் வீணாக வந்து கண்ட இடத்துல போய் கண்ட விஷயங்களை வாங்கி சாப்பிட்டு உங்கள் உடம்புகளை கெடுத்துக்காதீங்க. ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களையும் சொல்லிடுறேன், விந்துவை பற்றி தப்பான விஷயங்களை பரப்பாதீங்க. நிறைய பதிவுகள் போட்டுகிட்டே இருக்கிறீங்க. அந்த பதிவுகள்லாம் தவறு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து திருந்திக்கிங்க. இது வந்து ஒரு அறியாமையின் வெளிப்பாடு. விந்து கட்டுதல் அப்படின்றது வந்து இது இல்லை. இது வந்து திருப்பி திருப்பி பல பேர் வந்து இந்த விஷயத்தை வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து உண்மை அல்ல. உங்களுக்குள்ளே இருக்கின்ற விந்தை பார்க்காதவர்கள் தான் இதை வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து அந்த லைட்டையே பார்க்கலன்னு அர்த்தம், அதன் கூட சேரலைன்னு அர்த்தம், அதை அனுபவிக்கலைன்னு அர்த்தம். ஸோ அவங்க இன்னும் வந்து முழுமை அடையாமையே இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி மற்றவங்களுக்கெல்லாம் சொல்லித்தராங்கன்றது எனக்கு தெரியல. அரைக்குறைங்க கிட்ட போய் கற்றுக்காதீங்க. தேவையில்லாமல் நீங்கள் வந்து உங்களை வீணாக்கிக்காதீங்க. ஆன்மீகம் என்பது வந்து ஒரு விளையாட்டு அல்ல. ஆன்மீகம் என்பது வந்து ஒரு பொழுதுபோக்கு அல்ல, ஒரு ஃபேஷன் அல்ல. இது வந்து வாழ்நாளுடைய செயலாக்கம். வாழ்நாள் முழுவதுமே நீங்கள் இந்த விஷயத்தில் இருக்க வேண்டியிருக்கும். நீங்கள் சமாதி அடைகிற வரைக்கும் இந்த வழி போயிட்டே இருக்கும். அதனால் உலகத்தவர்கள் இந்த ஆன்மீக பகுதிக்கு வர வேண்டாம். வந்தால் உங்களுடைய மொத்த சொத்து சுகம் எல்லா உறவுகள் எல்லாத்தையும் இழக்க வேண்டியிருக்கும், நிராதரவாக நிற்க வேண்டியிருக்கும். அந்த பக்குவத்தை தாங்கக்கூடிய மனநிலை இருந்தால் மட்டுமே இந்த பகுதிக்கு வரணும். அப்படி வராதவங்கெல்லாம் இதெல்லாம் செய்யாதீங்க. நிறைய காம்ப்ளிகேஷன்ஸில் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க மக்களை. அவங்கெல்லாம் நிறைய பேர் வராங்க. அவங்கள எங்களால் முடிஞ்ச உதவிகளை நாங்கள் வந்து அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணி அனுப்புகிறோம். இருந்தாலும் இந்த விஷயங்களை வந்து தேவையில்லாமல் இன்வால்வ் ஆகி இந்த பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணிக்கிறாங்க. அது அதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் விடுபட்டு உங்களுடைய அறிவை யூஸ் பண்ணி தெளிவாக இருங்கன்னு நான் சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.